ஆடு வளர்ப்பில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறை வளர்ப்பு வந்துட்டு நிறைய பேர் வளர்த்துட்டு இருப்பீங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல முறை. ஆனால் அந்த முறையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்தெந்த தீவனங்களை கொடுக்கறது, எந்தெந்த மாதிரியான ஃபுட்டுகளை வந்துட்டு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி என்கிட்ட ஒருத்தர் கமெண்ட் கேட்டிருந்தாரு. மேய்ச்சல் முறை வளர்ப்பில் வந்துட்டு நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த மேய்ச்சல் முறை வளர்ப்பில் என்னென்ன தீவனங்களை கொடுக்கறத பற்றி நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. மேய்ச்சல் முறை வளர்ப்பில் மொத்தம் 3 வகையாக நம்ம தீவனங்களை பிரிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தாவர வகைகள், அதாவது தழை வகைகள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அதாவது சைலேஜ், இந்த மாதிரியான வகைகள். மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது கலப்பு தீவன முறைகள். ஓகேங்களா? ஸோ இது 3 வகையாக பிரிச்சிடணும். ஃபர்ஸ்ட் வந்து தழைமுறை, அதாவது தழை வகை முறைகளில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னென்ன தழைகளை வந்துட்டு நீங்கள் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மல்பரி, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்துட்டு வேப்பந்தழை, அதே மாதிரி சவுண்டிலு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூபா புல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளேரியா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அகத்தி. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு தழை வகைகள் என்னென்ன தழை வகைகள், மா இலை, கொய்யா இலை, ஸோ இந்த மாதிரி என்னென்ன தழை வகைகள் இருக்குது எல்லாமே வந்துட்டு ஆடுகளை சாப்பிடும். ஆடுகள் சாப்பிடக்கூடிய தழை வகைகள்னு சொல்லிட்டு இவ்வளோ தழைகளை வந்து நம்மளால் கொடுக்க முடியாது, அவசியமும் இல்லை. ஓகேங்களா? தேவைப்படுற டைமில் முருங்கைத்தழை கூட கொடுக்கலாம். தேவைப்படுற டைமில் நமக்கு சவுண்டில் வந்துட்டு கொடுக்குறோம். சவுண்டில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பெட்டர். சவுண்டிலும் இல்லை அப்படின்னா வேப்பந்தழை வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா வேப்பந்தழையை யார் ஒருத்தர் வந்துட்டு கொடுத்து ஆடு வளர்க்குறாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நோய் மேலாண்மை வந்துட்டு நோய் வந்துட்டு ஆடுகளுக்கு வாய்ப்பே படாது, நோயால் பாதிக்கப்படவே படாது அந்த ஆடுகள். யார் ஒருத்தர் வேப்பந்தழை அதிகமாக கொடுத்து வளர்க்குறாங்களோ அவங்களுக்கு. ஓகேங்களா? ஏன்னா மேக்ஸிமம் நீங்கள் வேப்பந்தழையை கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு குடற்புழு நீக்கம் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது, குடற்புழு நீக்கம் பண்ணவே தேவையில்லை. அதனால வேப்பந்தழையை வந்துட்டு அதிகமாக வந்துட்டு கொடுங்க. வேப்பந்தழை எந்த ஆடு தின்னுட்டு வளருதோ அந்த ஆடு வந்துட்டு ரொம்பவே செழிப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த சவுண்டில் தழையை யார் அதிகமாக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு வெயிட் கெயின் வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு ஆகிடும். ஓகேங்களா? சவுண்டிலும் அகத்தையும் கொடுத்து வளர்க்குறவங்களுக்கு வெயிட் கெயின் ஈஸியாக ஆகிடும் அந்த ஆடு. மேக்ஸிமம் நம்ம அகத்தியை வந்துட்டு வளர்க்க முடியாது, ஏன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு இடம் இருக்காது, அதனால் அகத்தியை வளர்க்க முடியாது. சவுண்டில் வந்துட்டு மேக்ஸிமம் அதையும் வளர்க்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு சிலவங்க வந்துட்டு சவுண்டில் வந்துட்டு ஒரு சில இடத்துல ஒரு 10 மரம் வச்சாங்கன்னா அந்த சவுண்டில் மரம் அந்த 10 மரமே வந்துட்டு அவங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அந்த மாதிரி கூட இடம் இருக்கிறவங்களுக்கு அங்கங்கே இருக்கிற இடத்துல வரப்புகளில் வந்துட்டு வச்சு விடுங்க, அது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ மேக்ஸிமம் இந்த சவுண்டிலும் அகத்தியும் தேவையில்லை, இது வந்து செகண்டரி தான். உங்களால் இருந்து முடிஞ்சிச்சுன்னா பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இல்லை அப்படின்னா வேப்பந்தழை மட்டுமே போதும். மேய்ச்சல் முறையில் இருக்கணும், நீங்கள் வெளியே எடையை ஓட்டிட்டு போய் தான் மேய்ப்பீங்க எப்படி இருந்தாலும். அப்படி இருக்கும்போது வேப்பந்தழையை வந்துட்டு நீங்கள் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். அப்போ நீங்கள் வெட்டி ஈஸியாக வந்துட்டு போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ வேப்பந்தழை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தழை வகைகளில். அடுத்தது பதப்படுத்தப்பட்ட உணவுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொடி போர், அதாவது போர் போட்டு போர் போட்டு ஒரு தீவனத்தை போராக போட்டு அதை பதப்படுத்த வச்சு மழைக்காலங்களில் யூஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் இந்த முறை. இந்த மெத்தடில் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸை நான் என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா கடலை கொடி. ஓகேங்களா? கடலை கொடி மேக்சிமம் கடலை கொடி இருந்தால் மட்டுமே ஒரு தடவை ஆடு வளர்த்துற முடியும்.